வணக்கம், ஆண்டர்பிரினர்ஷிப் வித் கவிதா பல்ராமன். இன்னைக்கு யூடியூப் சேனல்ல நாம பார்க்க போற பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம்ஸ், காளான்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த காளான் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்ல ஃப்ளரிஷிங் பிஸ்னஸ்ன்னு சொல்லலாம். நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஒரு பிஸ்னஸ். நிறைய பேருக்கு வந்து அந்த காளான் வந்து பிடிச்சிருக்கு, நிறைய பேருக்கு தகவல்கள் தெரியுது. அதனால மஷ்ரூம்ஸ், அது ஆயிஸ்டர் மஷ்ரூமா இருக்கட்டும் அல்லது பட்டன் மஷ்ரூமா இருக்கட்டும், அதை தேடி போயிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிஸ்னஸை எப்படி பண்றது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சிம்பிளா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த தொழிலுக்குள்ள போய் இறங்கணும் அப்படின்றத நான் தொடர்ந்து பல வீடியோக்கள்ல சொல்லிட்டே வரேன். அதே மாதிரிதான் இந்த இந்த ஆயிஸ்டர் மஷ்ரூமா இருக்கட்டும் அல்லது பட்டன் மஷ்ரூமா இருக்கட்டும், இந்த பிஸ்னஸ்க்குள்ள இறங்கிறதுக்கு முன்னாடி இதை நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதுக்கு போகணும். ஏன் அப்படின்னா, ஆஹா மஷ்ரூமா ஒரு கிலோ நானூறு ரூபாய்க்கு விற்குது, ஒரு கிலோ வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்குது, ஹோல்சேலே கொடுக்கறதுனால கூட முந்நூறு ரூபாய் சரியான லாபம், அப்ப நான் இதை எடுத்து செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அதுக்குள்ள குனி குதிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது, கையை சுட்டுக்குன்னு இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, இந்த பிஸ்னஸ் நல்ல பிஸ்னஸே இல்லை, அவங்க சொன்னவங்க சரியா சொல்லலை அப்படின்னா நிறைய பேர் குறைப்பட்டுக்கிறாங்க. ஸோ இதை அப்படியே அங்கே நம்ம ஸ்டாப் பண்ணுவோம். அப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அதுல ஏ டு இசட் நாலேஜை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சரி, நாலேஜை கெயின் பண்ணிட்டோம் அப்படின்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? கூடவே கூடாதுங்க. ஏன்னா நாலேஜ் நம்ம கிட்ட இருக்கு, ஆனா அதை எடுத்து செய்யக்கூடிய உடல் வலிமை, மனதிடம், நம்மளால அதை எல்லாத்தையும் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா முதன் முதல்ல நம்ம வந்து சிறு தொழில் செய்யும் பொழுது நாம தான் முதல் ஆளா செய்வோம். அசிஸ்டண்டா ஒருத்தரோ ரெண்டு பேரை தான் எடுத்துக்குவோம், நிறைய பேர்லாம் போட மாட்டோம். அதே மாதிரிதான் இந்த மஷ்ரூம் பிசினஸை பொறுத்த வரைக்கும் நாம தான் முதல் ஆளா இதுல இறங்க போறோம். ஒன்னு பேர் ரெண்டு பேர் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துப்போம். அப்படின்னா இந்த மஷ்ரூம் பிசினஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு நாலேஜ் இருக்கோ அவ்வளோக்கு அளவு நம்ம இதை ஆழ்ந்து வந்து வேலை செய்யணும். ஆஹ் ஒரு அம்மாவோ இல்லை ஐயாவோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தூங்கி எழுந்துக்கிற டைமே ஏழு மணி தான் அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் இந்த மஷ்ரூம் பிஸ்னஸ் ஒத்தே வராது.
ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, பொதுவாகவே வெறும் நாலேஜ் இருந்தால் மட்டும் நம்ம அந்த தொழிலை ஜெயிச்சிருவோமானா ஜெயிக்க மாட்டோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த தொழிலை நாம வந்து இறங்கணும். மஷ்ரூம் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சொல்லுவாங்களா, அர்ப்பணிப்பு வேணும். இப்போ எப்படி வந்து ஒரு செடி வளர்க்குறோம் அப்படின்னா அந்த செடிக்கு தண்ணி ஊற்றணும், அதை வந்து ப்ரூன் பண்ணணும், அப்புறம் தேவையான போது வந்து எரு போட்டுலாம் எப்படி ஒரு செடியை வளர்க்குறோமோ அதே தான் மஷ்ரூம் பிஸ்னஸ்மே. மஷ்ரூம் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் காலையில் நாலு மணிக்கே எழுந்துக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்கும். டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்லாம் நம்ம சொன்னால் உங்களுக்கு தெரியும். அந்த வைக்கோலை வந்து தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும், அதுக்கப்புறம் அதை எடுக்கணும், சுருட்டணும், அதை வந்து உங்களுக்கு வந்து பேக்கில் வைக்கணும், அதுக்கப்புறம் சீட்ஸை வைக்கணும், அப்புறம் எவ்ரிடே வந்து ஸ்ப்ரே பண்ணணும். இது எல்லாமே டைம் தான். அது மட்டும் இல்லாமல் வெதர் கண்டிஷன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இதே மாதிரியான வெதரில் இருக்கா, அப்புறம் எதுனா ஃபங்கல் வருதுக்கான்றதெல்லாம் ரொம்ப அப்சர்வ் பண்ணணும். அப்போ அதுக்கெல்லாம் டைமிங் இருக்குது. அந்த டைமிங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிடணும். அப்படி பண்ணி அது வரும்பொழுது தான் அந்த பெட்டு உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும்போது அந்த பெட்லேருந்து உங்களுக்கு வேண்டியான ஆயிஸ்டர் மஷ்ரூமாக இருக்கட்டும் இல்லை பட்டன் மஷ்ரூமாக இருக்கட்டும் அது கரெக்டாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குது. அந்த ஈல்டு வந்தோடனே நீங்கள் அதுக்கப்புறம் மறுபடியும் பேக் பண்ணி நீங்கள் வந்து விற்பனை செய்கிறீங்க. இப்போ மஷ்ரூம் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது என்ன சொல்கிறேன், நாலேஜ் மட்டும் பத்தாது, கமிட்மெண்ட் வேணும்னு சொல்கிறேன். அந்த கமிட்மெண்ட்டுமே எப்படிப்பட்ட கமிட்மெண்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொட்டீனை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த காலையில் இந்த பண்ணோன்னா அதே மாதிரி ஈவினிங் அதை பண்ணணும். ஸோ அந்த ரொட்டீனுக்கு நீங்கள் செட் ஆவீங்களா, உங்கள் பர்சனாலிட்டி செட் ஆகுமான்னு பாருங்கள். செட் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து மஷ்ரூம் பிஸ்னஸ் எடுக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, மஷ்ரூம் வந்து இது எனக்கு செட் ஆகும், இந்த பர்சனாலிட்டி எல்லாம் என்கிட்ட குணம் இருக்குது, நலன்கள் இருக்குது, எல்லாம் ஓகே அப்படின்னாவும் செய்ய முடியாது. அதுக்கு இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் வேணும், இடம் இருக்கணும். உங்களுக்கு வந்து இடம்னு சொன்னோடனே பத்துக்கு பத்து இடம் இருந்தால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை காட்டுவாங்க. தயவு செய்து நம்பிடாதீங்க. பத்துக்கு பத்து இடமோ அல்லது இருபதுக்கு இருபது இடமோ வந்து உங்க மதர் பெட்டை போட்டு வைக்கிறதுக்கு, உங்களுடைய பேக்ஸை தொங்க விடுறதுக்கான இடம் தான். அப்புறம் மீதியெல்லாம் நீங்க எங்க வைக்கோலை வைப்பீங்க, அதற்கு தேவையான மற்ற பொருட்களை எல்லாம் வைப்பீங்க. அப்போ மஷ்ரூம் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு கட்டாயமா நிறைய இடம் வேணும். இடம் நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களால அந்த பிஸ்னஸ்ல இறங்கி வேலை செய்ய முடியும். உங்களுக்கு வந்து அதில் கேத்த நேரம் டைம் எல்லாம் அமைஞ்சிடுது. ஆனால் மூணாவது ரொம்ப முக்கியமானது சொல்ல போகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஷ்ரூம் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எல்லா காலநிலையிலையும் எல்லா சூழ்நிலையிலையும் செய்ய முடியாது. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ண போகிறோம், நாம் வந்து வெறும் ஹட்டு தான் போட போகிறோம் அப்படின்னா கூட அதுக்கே உங்களுக்கு குறைஞ்சது முப்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. முப்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணும்பொழுது உங்களுக்கு டெம்பரேச்சர்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஊரு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு காலம் வந்து மழையா இருக்கும், ஒரு காலம் குளிரா இருக்கும், பல காலம் வெயிலா இருக்கும். ஸோ அப்போ வெயிலாவே ஒரு சீசன் இருக்குது அப்படின்னா உங்களால் மஷ்ரூம் பிஸ்னஸ் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதான் ஏர் கண்டிஷனிங். இப்போ ஏர் கண்டிஷனிங்லாம் இல்லாமல் மஷ்ரூம் பிஸ்னஸ் பண்ணணும்னா ஓரளவு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் நல்லா இருக்கிற ஏரியால மட்டும்தான் மஷ்ரூம் பிஸ்னஸ் நல்லா வரும். கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் நல்லா இல்லாத, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ராம்நாடோ இல்லை மதுரையோ இந்த மாதிரி ஏரியாலாம் நீங்கள் மஷ்ரூம் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா சீசன்லையும் ஈல்டு வராது. இது எப்படி சொல்லலாம்? இப்போ இதை ரோஜா செடியை நான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீசன் நல்லா புற்று குலுங்கும். அதுவே குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா பூக்கவே பூக்காது, பூக்கள் கருகிடும். அதே மாதிரி தான் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சீசன்ல மஷ்ரூம் நிறைய இருக்கும், பல சீசன்ல ரொம்ப குறைவா இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் மேனேஜ் பண்ணி போய்க்கலாம். பிஸ்னஸ் அப்ப நிறைய ஈல்டு வருது, லாபம் வருது, குறைவா ஈல்டு வருது, அந்த லாபத்தை இது மேக் ஓவர் பண்ணிக்க முடியும்னா அதுல போகலாம். அப்படி இல்லைன்னா கட்டாயமா ஏர் கண்டிஷனிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் செட் பண்ணி பண்ணணும். அப்போ ஒரு பிஸ்னஸை பத்தி சொல்லும் முன்னே அது நல்ல லாபம் வரும், அது ரொம்ப காசு வரும் அப்படின்னு நினைச்சு ஒரு பிஸ்னஸ்க்குள்ள குதிக்காதீங்க. இதுதான் நான் எப்பயுமே சொல்றது. பார்த்தீங்கன்னா பாருங்க, எவ்வளோ வகையான மஷ்ரூம்ஸை நீங்க பாக்குறீங்க. இதுக்கு எல்லாருக்குமே வாடிக்கையாளர் இருக்காங்க. ஏன் மஷ்ரூம்ஸ் இன்னைக்கு மக்கள் விரும்பி வாங்குறாங்க? ஏன்னா எதுலையுமே கிடைக்காத ஒரு விட்டமின் அதுல இருக்கு. அதிகமான அளவு டி விட்டமின் அதுல இருக்கிறதுனால மக்கள் அதை வந்து விரும்பி வாங்குறாங்க. மஷ்ரூம்ஸை சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து நல்ல போன் ஸ்ட்ரென்த் கிடைக்குது. அதே மாதிரி முதியவர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த போன் ஜாயின்ஸ்ல வரக்கூடிய வலிகள் இது எல்லாத்தையும் அதை குறைக்குது. அப்போ டி விட்டமின் வந்து அதுல ஜாஸ்தி இருக்கிறதுனால மஷ்ரூம்ஸை விரும்பி வாங்குறாங்க. ஆனா கூட ஒரு தகவலை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். மஷ்ரூம்ஸை ஈவினிங் சாப்பிடவே கூடாது. ஈவினிங் மஷ்ரூம் சாப்பிட்றது நல்லது கிடையாது. மஷ்ரூமை பொறுத்த வரைக்கும் காலையில சாப்பிடலாம், மதியம் சாப்பிடலாம், சரிங்களா? அதுக்கு அடுத்து எப்ப சாப்பிடக்கூடாது அப்படின்னா, யாருக்கெல்லாம் காய்ச்சல் வருதோ அல்லது சிறுநீரகம் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அவங்க வந்து மஷ்ரூமை அவாய்ட் பண்ணணும், சரிங்களா? அப்புறம் மூன்றாவது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, பட்டன் மஷ்ரூம்ஸ் யூஸ் பண்ணும்பொழுது எப்பயுமே அப்படியே சாப் பண்ணி சமைக்கிறாங்க. அப்படி பண்ணவே கூடாது. மட்டன் மஷ்ரூம்க்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா கருப்பா ஒரு இருக்கும். அந்த கருப்பா இருக்கக்கூடிய ஃபெதர்ஸை நீங்க எடுத்து போட்டுட்டு தான் சாப்பிடணும். இதை நீங்க வந்து கருத்துல கொள்ளணும். அப்புறம் வந்து மஷ்ரூமை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் செஞ்சாலும் கொஞ்சமா தான் வரும்ன்றது ஒரு விஷயம். ஆனா அதே மஷ்ரூமை கட் பண்ணி வெயில்ல காய வச்சுட்டு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரம் காய வச்சீங்கன்னா ரொம்ப குறைவாயிடும், பரவாயில்ல. ஆனா அதற்கப்புறம் நீங்க எதை எடுத்து சமைச்சீங்கன்னா நீங்க எதற்காக மஷ்ரூம் சாப்பிட்றீங்களோ அந்த பெனிஃபிட் நாலு மடங்கு அஞ்சு மடங்கா கூடிடும். ஏன்னா மஷ்ரூம் வந்து சன்லைட்ல அப்சார்ப் ஆயிட்டு வரும்போது அதிகமான ஒரு டி விட்டமினை எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நீங்க சமைக்கும் போது நீங்க எதிர்பார்த்த டி விட்டமின் உங்க சமையல்ல கிடைக்கும். ஸோ பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். அப்போ உங்க வாடிக்கையாளர்கள் யாருன்னு தெரிஞ்சு போச்சு.
போனில் வந்து கால்சியம் குறைபாடு இருக்குது, போன் ஸ்ட்ரென்த் வந்து ப்ராப்ளம் இருக்குது, டி விட்டமின் குறைபாடுனால போன் இஷ்யூஸ் இருக்கிற இவங்க எல்லாருமே மஷ்ரூம் சாப்பிடலாம். எல்லாருமே மஷ்ரூம் விரும்புகிறாங்க. இதே மஷ்ரூம்ஸை வந்து என்ன பண்ணலாம், அப்படியே ராவா விற்கலாம், அதை வந்து பவுடர் பண்ணி விற்கலாம், அல்லது இதை பிக்கிள்ஸாக ஆட் பண்ணி விற்கலாம். ஸோ அதனால வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸாக அந்த மஷ்ரூம் வரும்போது, இதுவுமே மதிப்பு கூட்டப்பட்ட ஒரு பொருளாக வரும்போது அதுக்கு வந்து விலை அதிகம். ஸோ மஷ்ரூம் வந்து எந்த ரூபத்தில் நீங்கள் பண்ணாலும் மார்க்கெட்டில் அதுக்கு வந்து சேல் ஆகிடும். ஸோ கஸ்டமருக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அதை இன்வெஸ்ட் பண்ணி பண்ணி நம்ம பண்ணுறோமே, எவ்வளோ மாசத்துல நம்ம லாபம் எடுப்போம், இதெல்லாம் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம வந்து இருபதுக்கு இருபது பெட்டு போட்டு நம்ம பண்ணுறோம்னா நமக்கு எவ்வளோ ஈல்டு கிடைக்கும், பத்துக்கு பத்து பெட்டு போடும்போது நமக்கு எவ்வளோ ஈல்டு கிடைக்குது. அப்போ இந்த ஈல்டு நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் நாற்பதாயிரம்லேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குன்னா ஒரு வருஷத்துல என்னோட லாபம் கிடைக்குமா, அல்லது ஆறு மாசத்துலேயே நான் லாபம் எடுப்பேனா அப்படிங்கிற கால்குலேஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கிலோ விதை நீங்கள் போய் நீங்கள் வாங்கணும்னா இன்னைக்கு மஷ்ரூமோட விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய். அது வந்து உங்களுடைய என்ன மாதிரியான குவாலிட்டியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்றதுக்கு, என்ன மாதிரியான டைப் ஆஃப் மஷ்ரூம்ஸ் சீடு வாங்குறீங்கன்றது பொறுத்து இருக்கு, குவாலிட்டி எல்லாமே பொறுத்து இருக்கு. அது மட்டும் இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுங்க, மஷ்ரூம் பிஸ்னஸ்ல இறங்க போறோம்னா அதுக்கு முக்கியமான சப்ளை என்ன தெரியுங்களா, விதை தான். அதை சொல்ல மறந்துட்டேன். இடம் இருக்கு, நானும் ரொம்ப கமிட்டடான பர்சன், எல்லாம் ஓகே, கிளைமேட் கண்டிஷன் நல்லா இருக்கு, ஏர் கண்டிஷன் போட்டேன், எல்லாம் ஓகே. விதை சப்ளை பண்றதுக்கு ஆள் இல்லைன்னா அந்த மஷ்ரூம் பிஸ்னஸை பண்ணவே முடியாது. ஸோ காளான் பொறுத்த வரைக்கும் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, நல்ல பிஸ்னஸ் தான். ஆனால் தொடர்ந்து நமக்கு மதர் பெட் போடுறதுக்கான சீட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அஷ்யூர் பண்ணிக்கினீங்கன்னா தான் காளான் பிஸ்னஸ்க்குள்ள இறங்கணும். இல்லைன்னா அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க நீங்கள் போயிட்டு செய்வீங்க, மூணு மாசம் நல்லா பண்ணுவீங்க, நாலாவது மாசம் அஞ்சாவது மாசம் சீடு கிடைக்கலன்னா அப்படியே பிஸ்னஸ் ஸ்டாப் ஆகியிருக்கும். அப்புறம் திரும்ப வாங்கி வச்ச வைக்கோல்லாம் என்ன ஆகிடும், வேஸ்ட் ஆகிடும், திரும்ப நீங்கள் வாங்கணும். இப்படி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் லாபம்லாம் மேட்ச் ஆகாத போது அது வந்து நைந்து போன பிஸ்னஸ் ஆகும், நல்ல பிஸ்னஸாக இல்லாத மாதிரியும் தெரியும். ஸோ இதெல்லாம் ஓவர் கம் பண்ணணும்னா இந்த பிஸ்னஸை நல்லா ஸ்டடி பண்ணிட்டு பண்ணணும். எப்படி ஸ்டடி பண்ணி பண்ணாலும் ஆஸ் அ ஆண்டர்பிரனர்ஷிப் கோச்சா நான் என்ன சொல்லுவேன்னா, one of the best business தான். ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிறை குறைகளை தெரிஞ்சுக்குங்கன்னு சொல்கிறேன், அவ்வளவுதான்.
இந்த வீடியோ ஒரு எக்ஸிபிஷனில் எடுத்தது. பார்த்திங்கன்னா இந்த ஆய்ஸ்டர் மஷ்ரூம்ஸ் வந்து பொதுவாகவே ரெண்டு வாரம் பதினாலு நாள்லேயே நம்ம பேகு வச்சதுக்கப்புறம் ஈல்டு கொடுத்துரும். அதனுடைய டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு டிகிரி ப்ளஸ் ஆர் மைனஸ் இருந்தாலே போதும். ஒரு பேக்கில் வந்து நம்ம இருபது கிலோ வைக்கோல் அடைச்சி ஒரு கிலோ வந்து விதைகளை நம்ம போட்டோம் அப்படின்னா, விதைகள்னு பொதுவாக சொல்ல மாட்டோம், ஸ்போர்ட்ஸ் அப்படி இல்லைன்னா மைசீலியம்னு அதுக்கு பேர். நம்ம அதை போட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நமக்கு வந்து இருபது கிலோ ஈல்டு கிடைக்கும். பொதுவாகவே நம்ம எதை பற்றியாச்சும் சொல்லணும்னு நினச்சோன்னா மஷ்ரூம்ஸ் மாதிரி இருக்குது, காளான் மாதிரி வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் காளான் ஒரு கடலளவு இன்ஃபர்மேஷன் நிறைந்தது. மீண்டும் காளானை பற்றின பல தகவல்களோடு அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.